அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மென்மையான குணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மென்மை எதில் இருந்தாலும் அதை அது அழகாக்கிவிடும். மென்மை அகற்றப்பட்ட எந்த ஒன்றும் அலங்கோலமாகிவிடும். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய பண்புகளில் மென்மை என்கின்ற ஒரு பண்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஏனைய தூதர்களும் இந்த குணம் கொண்டவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் கடுமையான குணம் கொண்ட ஒரு சர்வதிகாரியாக இருந்த ஃபிரௌனிடத்திலே தன்னுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கின்ற போது, நீங்கள் அந்த சர்வதிகாரியான ஃபிரௌனிடத்திலே மென்மையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், பேசுகின்ற போது மென்மையை கடைபிடியுங்கள் என்று குறிப்பிட்ட செய்திகளை வேதமறை குர்ஆன் மிக தெளிவான முறையிலே எடுத்துச் சொல்கிறது. எவரேனும் தன்னுடைய சகோதரரை நோக்கி இரும்பினால் ஆன ஆயுதம் போன்றவற்றால் சைக்கினை செய்தால் அவர் சைக்கினை செய்வதை விடும் வரை அவர் மீது வானவர்கள் சாபமிடுகின்றனர். அது அவருடைய உடன்பிறந்த சகோதரனாக இருந்தாலும் சரியே என்று குறிப்பிட்ட இந்த செய்தியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே ஆறு பூஜ்ஜியம் மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் தமது சொந்த சகோதரனை நோக்கி இரும்பு போன்ற ஆயுதத்தால் சைக்கினை செய்தால் இவர் அவரை கொல்லவோ அல்லது அவருக்கு தீங்கிழைக்கவோ விரும்புகிறார் என்பது பொருள் அல்ல. மாறாக அவர் விளையாட்டாகத்தான் அவ்வாறு செய்வார். அப்படி இருந்தும் வானவர்கள் அவரை சபிக்கிறார்கள். சைக்கிணையாக கூட ஒருவர் இன்னொருவரை நோக்கி ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது. இரும்பை தூக்குவதை கடுமையாக கண்டிக்க வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. குணங்களிலேயே அவசியமானது மென்மை என்கின்ற குணம்தான். அறிவோடு இணைந்த இந்த குணத்தை அல்லாஹ் நேசிக்கிறான், மேலும் இதற்கு இந்த குணத்திற்கு நன்மைகளையும் வழங்குகிறான் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவான முறையிலே நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. கட்டுக்கடங்காமல் ஓடிய ஒட்டகத்தை பிடித்து கட்ட பலர் முயற்சி செய்கின்றனர். ஒன்று சேர்ந்து பலரும் அந்த ஒட்டகத்தை விரட்ட மேலும் அது விரண்டோடுகிறது. ஒருவரிடமும் அது பிடிபடவில்லை. அப்பொழுது அங்கு வந்த ஓர் ஒட்டக ஓட்டி அந்த ஒட்டகத்தை ஓட ஓட விரட்டாமல் மெதுவாக மென்மையாக அதற்கு அருகில் சென்று அந்த ஒட்டகத்தை தடவிவிட்டு அதனுடைய திமில்களை பிடித்துவிட்டு அதன் பின் ஒட்டகத்தினுடைய வாலை நீவிவிட்டு மிக மென்மையான முறையிலே அந்த ஒட்டகத்தை வசப்படுத்தினார். அந்த ஒட்டக ஓட்டியை போன்று பிற மக்களிடத்திலே இதமாக மென்மையான தன்மையுடன் நடந்தால் எண்ணற்ற நன்மைகள் நம்மை வந்து அடைந்துவிடும். அவர்களால் ஏற்படும் இன்னல்கள் இன்முகத்துடன் சகித்து கொண்டு அவர்களுக்கு நன்மை பயக்கும் நற்செயல்களை மேலும் மேலும் மென்மையாய் செய்ய வேண்டும். அவர்களும் மென்மையான தன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வுகளெல்லாம் நல்ல ஒரு பாடமாக படிப்பினையாக அமைந்திருக்கின்றது. எனவே எந்த ஒரு சூழ்நிலையானாலும் சரி, பதறாத காரியம் சிதறாது என்று கூட பழமொழி சொல்வார்கள். இவைகளையெல்லாம் கடந்து அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுடைய ரசூலுமாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணப்பாட்டை முழுமையான முறையிலே தன்னகத்தே பெற்று திகழ்ந்தார்கள். தன் தோழர்களுக்கு மத்தியிலேயும் அந்த குணப்பாடு வெளிப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். அத்தகைய குணப்பாடுகளை நாமும் நமக்கு மத்தியிலே கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.